ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு புலவர் அந்த அரசரை கவிதையால் பாடலால் பாராட்டி பாடிக்கொண்டிருக்கிறார். பாடி முடித்த பிறகு அந்த அரசர் அந்த புலவருக்கு தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு சொல்றார், இந்த புலவருக்கு நீங்க பொற்காசுகள் அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்றார். உடனே இவரும் பொற்காசு அள்ளி கொடுங்க, உணவுகள் எடுத்து கொடுங்க அரசர் சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த வேலையாட்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கொண்டு வருவாங்க, அரசர் ஆணையிட்டு போயிட்டாரு, கொண்டு வருவாங்க அப்படின்னு காத்திருக்காரு. உடனே அந்த அரசர் போன அந்த அரசரை பின்பற்றி இந்த புலவர் போறாரு. நீங்க இப்படி சொல்லிட்டு போனீங்க, நல்ல உணவு கொடுங்க, பொற்காசு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு வேலையாட்கள் நீங்க கட்டளையிட்டு போனீங்க, ஆனா நீங்க சொல்லிட்டு போனதுல எனக்கு ஒண்ணு கூட வரல அப்படின்னு இந்த புலவர் போய் அரசர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதுக்கு அந்த அரசர் சொல்றாரு, நீ என்னை புகழ்ந்து நல்ல நல்ல வார்த்தையா சொன்ன, அதற்காக நான் உன்னை புகழ்ந்து நல்ல வார்த்தையா உனக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி நல்ல வார்த்தையை நான் சொன்னேன், வார்த்தைக்கு வார்த்தை சரியாக போய்விட்டது. நீ அதுல வந்து பொருட்காசுகளையோ பணத்தையோ எதிர்பார்த்திருந்தால் அது உன்னுடைய ஏமாளித்தனம் என்று அந்த அரசர் சொல்றான். இதுவே அந்த புலவர் தன்னுடைய உழைப்பை இந்த அந்த அரசரை பாராட்டி பாடுவதில் போட்டிருந்த அந்த உழைப்பை வேற எதிலாவது உழைப்பில் போட்டிருந்தால், வேற எங்கேயாவது வேலையில் அந்த உழைப்பை போட்டிருந்தா அவர் ஏன் காசு சம்பாதிச்சிருக்கலாம்.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.